வாங்க, இன்றைக்கி மட்டன் சுக்கா பண்ண போகிறோம். அதுக்காக பாத்திரம் வச்சு ஒரு 50 கிராம் எண்ணெய் போட்டிருக்கேன். அது நல்லா காஞ்சிட்டு பாருங்கள், பொடியாக நறுக்குன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள், நல்லா பாதி வதங்கிடுது. இப்போ வந்து கரம் மசாலா பவுடர் போட்டுக்கலாம். பாருங்கள், கரம் மசாலா பவுடர் இது வந்து அன்னாச்சிப்பூ, பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன் இந்த பவுடர். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்படியேவும் போடலாம், ஆனால் சுக்காவுக்கு வந்து நம்ம அப்படியே போடக்கூடாது. அதனால் வறுத்து வச்சுருக்கேன். வறுத்துட்டு இதை அப்படியே வந்து இந்த பாதி வெங்காயம் வந்துக்கின பிறகு அதை போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுப்போம். போட்டுக்கலாம். இது நல்லா எண்ணெயில் அப்படியே வரட்டும். பட்டை லவங்கோட சேர்த்து அப்படியே வரணும். நல்லா பச்சை வாசனை போக நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பாருங்கள், இந்த அளவு வரட்டும். மசாலா தனித்தனியாக உதிரி உதிரியாக தெரியும். நல்லா வறுந்தது இந்த அளவுக்கு. குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுப்போம். குழம்பு மிளகாய்த்தூள் இதையும் நல்லா மசாலாவோட சேர்த்து அப்படியே வரட்டும். மட்டன் பாருங்கள், நல்லா வந்து மஞ்சத்தூள், கருவேப்பிலை, உப்பு, கொத்தமல்லி போட்டு நல்லா வந்து ஒரு 3 விசில் வச்சு எடுத்திருக்கேன். இது 250 கிராமு. அதை அப்படியே இதில் போட்டுடுவோம். நல்லா பொடியாக நறுக்குன தக்காளி அப்படியே இது மேலே போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே போடலாம். சுக்கா பண்ண போகிறோம். இல்லைன்னா தக்காளி ஏற்கனவே வதக்கி போட்டிருக்கலாம். ஆனால் சுக்கா பண்ணுறதுனால மட்டன்லேயே வதங்கினா கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். அதனால் அப்படியே போட்டிருக்கேன். அப்படியே வந்து நல்லா சுக்கா ஆகிற அளவுக்கு மூடி வச்சுடுவோம்.
சால்ட்டு தேவையான அளவுக்கு. நல்லா சுக்கா ஆகிடுது. சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மேலே அப்படியே கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சுக்கா வந்து ரெடி ஆகிடுது. மட்டன் சுக்கா அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பாருங்கள், மட்டன் சுக்கா சூப்பராக ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி பெப்பர்லாம் போட்டு மட்டன் சுக்கா ரெடி பண்ணுங்கள் காலையில் நல்லா. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது மட்டன் சுக்கா.